آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي وكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومرشدنا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تكثير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وادخلنا برحمتك دار السلام. تباركت ربنا وتعاليت وتعلمت وتقدست يا ذا الجلال والإكرام. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض. اللهم ادفع بلياتنا يا دافع البليات. اللهم ادفع مصيباتنا يا دافع المصيبات. اللهم ادفع آفاتنا يا دافع الآفات. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء برحمتك يا أرحم الراحمين. اللهم يسر لنا أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك السقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم ارزق لنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم ارزق لنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وأورثنا حوله يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى والمجوس فانصرنا على القوم الكافرين. اللهم انصر إخواننا المسلمين في أرض فلسطين.
اللهم افتح لنا فإنك خير الفاتحين. اللهم ارزق لنا فإنك خير الرازقين. اللهم ارشدنا فإنك خير الراشدين. اللهم انصرنا فإنك خير الناصرين. اللهم احفظنا فإنك خير الحافظين. اللهم انفعنا فإنك خير النافعين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم اسقنا الغيث والرحمة ولا تجعلنا من القانطين. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا مغيث أغثنا، يا مجيب الدعاء السائلين، ويا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من فجاءة الموت وإهانة الموت يا رب العالمين. யா அல்லாஹ், கிருபையுடையோனே ரஹ்மானே, இரக்கமுடையோனே, எங்களுடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் இரத்த பந்தங்கள் சொந்த பந்தங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் எங்கள் உற்றார் உறவினர்கள் உற்ற தோழர் தோழியர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு கல்வி கண் திறந்திருந்த எங்கள் உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் இரத்த பந்தங்கள் சொந்த பந்தங்கள் நண்பர்கள் யாரெல்லாம் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் வாழ்வாதாரம் தேடி அலைகின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடம் யார் யாரெல்லாம் துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் யாருக்கெல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோமோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த முஹல்லா வாசிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. குறிப்பாக இந்த தொழுகையிலே கலந்து கொண்ட அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகில் உள்ள முஸ்லிமான மோமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை விட்டும் பிரிந்து சென்றுவிட்ட எங்கள் மூதாதையர்கள் எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய மன்னரை வாழ்வையும் மறுமை வாழ்வையும் ஈடேற்றமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர் கபர்களை யா அல்லாஹ் கண்ணுக்கெட்டிய தூரம் விசாலமாக்கி வைப்பாயாக. கபருடைய நெருக்குதலை விட்டு பாதுகாப்பாயாக. கபருடைய திடுக்கத்தை விட்டு பாதுகாப்பாயாக. கபருடைய இருளை விட்டு பாதுகாப்பாயாக. நரக ஜுவாலையை விட்டு பாதுகாப்பாயாக. நரக படுகொலியாக ஆவதை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், சுவன தெண்டல் வீசக்கூடிய கபர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஒளி பொருந்திய கபராக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், விஷ ஜந்துகளின் தீண்டுதலை விட்டு பாதுகாப்பாயாக. விலா எலும்புகள் நொறுங்குகின்ற அளவு நொறுக்குகின்ற நெருக்கத்தை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கை கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த முன்கர் நக்கீர் என்ற வானவர்களை அழகிய உருவத்தில் காண்பிப்பாயாக.
யா அல்லாஹ், குர்ஆன் ஷரீஃப் யாருக்கெல்லாம் மன்னரையிலே சிபாரிசு செய்யுமோ அதற்கு தகுதியானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேட்கும் பொழுது ஹாதா ரசூலுல்லாஹ் என்று பதில் சொல்லக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் உலகில் வாழும் காலமெல்லாம் செய்துவிட்ட எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. அவர்கள் செய்த நல் காரியங்களை ஏற்றுக்கொள்வாயாக, நல் அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக, அவர்கள் செய்த தான தர்மங்களை ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களுக்காக நாங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான நல் அமல்களையும் நல் காரியங்களையும் எல்லா விதமான தான தர்மங்களையும் அங்கீகரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே சுட்டெரிக்கும் அந்த நாளிலே, நிழலே இல்லாத அந்த நாளிலே உன்னுடைய அரிசுடைய நிழல் மட்டுமே இருக்குமே, அத்தகைய அந்த நிழலிலே தஞ்சம் புகக்கூடிய தௌஃபீக்கினை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், தாகத்தோடு தெரியக்கூடிய அந்த நாளிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹவுலுல் கௌசர் என்னும் தடாகம் வழங்கப்பட்டு அவர்களின் பொற்கரத்தால் தாகம் தீரக்கூடிய நல்ல நசீபை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையில் உன்னுடைய மஹ்ஷர் மைதானத்தினுடைய அமளி துமளிகள் அனைத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்துக்கு தகுதியானவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், முடியை விட லேசான வாளை விட கூர்மையான அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே யா அல்லாஹ் நரக படுகொலியிலே வீழ்ந்து விடாமல் மின்னல் வேகத்தில் கடந்து செல்லும் பெரும் பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. ஆமால் நாமா பட்டோலையை வலது கரத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மீசான் தராசிலே நன்மையான தட்டு கணத்து காணக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லாவற்றிற்கும் மேலாக நாளை மறுமையிலே உன்னுடைய லிகா என்னும் திரு லிகா என்னும் உன்னுடைய திருப்பார்வையை தந்தருள்வாயாக. ரிலா என்னும் திருப்பொருத்தத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. எங்கள் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளையும் குன்றா நலத்தையும் குவளையும் போன்றும் குழந்தை பாக்கியங்களை கொண்டு கண் குளிர்ச்சியான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குழந்தை செல்வங்களை பாதுகாப்பாயாக. எங்கள் குழந்தை செல்வங்களை தீன்தாரிகளாக வளரச் செய்வாயாக. யா அல்லாஹ், நடக்க நடைபெறக்கூடிய இந்த எக்ஸாம் ஹாலிலே அவர்கள் முதல் மதிப்பெண் பெறக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அந்த எக்ஸாம் ஹாலிலே அவர்கள் எதையெல்லாம் படித்தார்களோ எதையெல்லாம் படிக்க மறந்தார்களோ அவை அவைகள் அனைத்தையும் அவர்களுக்கு ஞாபகம் ஊட்டுவாயாக. யா அல்லாஹ், அவருடைய கல்வி ஞானத்தை பெருகச் செய்வாயாக. யா அல்லாஹ், பெற்றோர் சுற்று பேணி நடக்கக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. பெரியோரை மதிக்க மதிக்கக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. எல்லா மதி எல்லா படிப்புகளிலும் முதல் மதிப்பெண்கள் பெற்று யா அல்லாஹ் பேரோடும் பெருகளோடும் வாழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. எங்களுக்கு பின் எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக அவர்கள் வளரச் செய்வாயாக. அவர்களை தீன்தாரிகளாக வளரச் செய்வாயாக. ஐங்கடமைகளும் நிறைவே நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எல்லா தொழுகைகளையும் சரிவர தொழுகக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. எங்களுடைய நாட்டங்கள் தேட்டங்கள் எல்லா காரியங்களையும் நீயே அறிந்தவன் யா அல்லாஹ். அவைகள் அனைத்தையும் நீயே நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய ரிஸ்குகளிலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இல்மிலே கல்வி ஞானத்திலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய ஆரோக்கியத்திலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய ஆயுளிலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய வியாபாரங்களிலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் தொழில் துறைகளிலே முன்னேற்றங்களை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் மருத்துவமனை செலவினங்களை விட்டு பாதுகாப்பாயாக. மருத்துவமனையே வாழ்க்கை என்று வீழ்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக. மருந்து மாத்திரையே வாழ்க்கை என்று வீழ்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக. கெட்ட கெட்ட வைரஸ் நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. கொடிய நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. எல்லா விதமான நோய்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஃபித்னா ஃபசாதுகளை விட்டு பாதுகாப்பாயாக. குழப்பங்களை விட்டு பாதுகாப்பாயாக. குழப்பவாதிகளின் குழப்பங்களை விட்டு பாதுகாப்பாயாக. சூழ்ச்சியாளர்களின் சூழ்ச்சிகளை விட்டு பாதுகாப்பாயாக. சூனியக்காரர்களின் சூனியங்களை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் கெட்ட ஜின் சைத்தான்களுடைய சேஷ்டைகளை விட்டு பாதுகாப்பாயாக. கந்திஷ்டிகளை விட்டு பாதுகாப்பாயாக. கண்ணேர்களை விட்டு பாதுகாப்பாயாக. கவலை துக்கம் துயரங்கள் ஃபித்னா ஃபசாதுகளை விட்டு பாதுகாப்பாயாக. சோம்பேறித்தனத்தை விட்டு பாதுகாப்பாயாக. கொடுபோக்குத்தனத்தை விட்டு பாதுகாப்பாயாக. கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாப்பாயாக. கருமித்தனத்தை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் உனது கோப பார்வையால் ஏற்படக்கூடிய அனைத்து பேர் ஆபத்துகளை விட்டும் அனைத்து சோதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் கடைசி காலம் வரை நாங்கள் உனக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நல்லடியார்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் உன்னுடைய இறுதி கடமையாம் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் அந்த திருக்காபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிலே நின்று ஸலவாத்தும் சலாமும் கூறி பதில் பெறக்கூடிய நல்ல நசீபை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் சத்திய சஹாபாக்கள் தவழ்ந்த அந்த பூமியிலே நாங்கள் தவழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ஹஜ்ருல் அஸ்வதை முத்தமிடும் பெரும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களோ அவர்கள் எங்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்து ஹைர்களையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எதை விட்டும் பாதுகாப்பு தேடினோமோ எதை விட்டும் பாதுகாப்பு தேட மறந்தோமோ அனைத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக எந்த ஹைரானதை எல்லாம் கேட்டார்களோ அவைகள் அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எந்த ஷர்ரை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அவைகள் அனைத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. கேவலமான மரணங்களை விட்டும் கெட்ட மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. விபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக. விபத்துகளிலே சிக்குண்டு எங்களுடைய உடல் உறுப்புகள் ஊனமாவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எங்களை யார் யாரெல்லாம் கண்ணியமாக கருதுகின்றார்களோ அவர்களுக்கு நீ கண்ணியத்தை ஏற்படுத்துவாயாக. எங்களை யாரெல்லாம் கேவலமாக இழிவாக கருதுகின்றார்களோ அவர்களுக்கு நல்ல புத்திகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே யா அல்லாஹ் எந்த நிலையிலும் நாங்கள் பிறரிடம் தேவையாளாக தேவையாகாமல் எங்களுடைய சுய தேவைகளை நாங்களே பரிபூர்ணமாக்கக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. எந்த விதத்திலும் நாங்கள் படுக்கையிலே வீழ்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக. எங்களுடைய உடல் உறுப்புகள் முடங்கி விடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கடைசி கடைசி வரை நாங்கள் உன்னை நின்றும் குனிந்தும் சஜதா செய்தும் வணங்கக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா நிலையிலும் உனக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நல்லடியார்களின் வரிசையில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய ரூஹுகளை கைப்பற்றும் பொழுது யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே நல்ல நேரத்திலே நல்ல இடத்திலே நல்ல நிலையிலே உனக்கு உன உன்னை வணங்கின வணங்கியவாறு யா அல்லாஹ் சஜிதா செய்தவாறு யா அல்லாஹ் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொன்னவாறு உனது ஆசியை பெற்றவாறு சுவனத்தை கண்ணால் கண்டவாறு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை முடிந்தவாறு எங்களுடைய ரூஹுகள் பிரியச் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ அவைகள் அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்களுக்கு எது நல்லது என்று நாடுகின்றார்கள் அவைகள் அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. பரிபூர்ணமான வாழ்க்கையை வளமான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ராகத்தான அமைதியான வாழ்க்கையை செல்வ செழிப்பான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. மன குழப்பங்கள் மன சஞ்சலங்கள் அனைத்தையும் விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த துவாவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் உனது பரந்து விரிந்த கிருபையின் பொருட்டாலும் நாங்கள் ஓதிய திருவேதத்தின் பொருட்டாலும் யா அல்லாஹ் இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய இரவின் பொருட்டாலும் நாங்கள் நோற்ற நோன்புகளின் பொருட்டாலும் இங்கு வந்திருக்கக்கூடிய பலகீனமான பெண்கள் பாவமறியாத குழந்தை செல்வங்களின் பொருட்டாலும் இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மது வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.